Puducherry ரெட்டியார்பாளையத்தில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்த விவகாரத்தில் அரசின் மெத்தன போக்கை கண்டித்து கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளரிடம் கேட்டறியலாம். மகாராஜ பாண்டி, தற்போது இந்த போராட்டத்தில் எத்தனை பேர் பங்கேற்றுள்ளனர்? இது தொடர்பான முழு விவரம்.
கண்டிப்பாக புதுச்சேரி அடுத்த ரெட்டியார்பாளையம் புதுநகரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாக வீடுகளின் விஷவாயு தாக்கி ஒரு சிறுமி உட்பட மூன்று பெண்கள் நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் புதுச்சேரியில ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புதுச்சேரி அரசின் உழவர்கரை நகராட்சியின் மெத்தன போக்குதான் காரணம் என்றும் மக்கள் விரோத நடவடிக்கைக்கு காரணமான என்ஆர் congress பாஜக கூட்டணி அரசையும் புதுச்சேரி மாநில அரசு நிர்வாகத்தையும் கண்டித்து தற்போது புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வந்து கூட்டாக சாலை மறியலில் ஈடுபட்டு வரார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து ஒரு கடுமையான போக்குவரத்து தான் ஏற்பட்டிருக்கிறது. இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அந்த கோரிக்கை என்ன என்பது பார்த்தோமா வந்து இந்த பகுதி, அதாவது ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் உள்ள கழிவின் கழிவுநீர் வாய்க்காலை உடனடியாக தூய்மை செய்து புதிய பைப் லைன் அமைக்க வேண்டும். இறந்து போன குடும்பத்துக்கு அரசு உடனடியாக நியாயம் வழங்க வேண்டும். குடும்பத்தினர் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இறந்தவரின் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது இந்த மறியல் போராட்டம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் இன்று வந்து புதுச்சேரியின் கோடை விடுமுறை முடிந்து இன்று புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஆனால் தற்போது விஷவாயு தாக்கிய ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் இயங்கும் இரு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. புதுநகரில் ஆறாவது தெருவில் இயங்கி வரும் அரசு தொடக்கப்பள்ளி இன்று திறக்கப்பட்டது. ஆனால் பள்ளிக்கு விடுமுறை என்று பள்ளி நிர்வாகம் அறிவித்தது. இதனால் பள்ளிக்கு வந்த நான்கு மாணவர்களும் திருப்பி அனுப்பப்பட்டனர். இது மட்டுமல்லாமல் இந்த பள்ளி அருகிலேயே இமாங்குலேட் பள்ளியும் வந்து செயல்பட்டு வருகிறது. அதற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அதாவது இந்த சம்பவம் தொடர்பாக இரு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில வந்து இரு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை குழு வந்து தீவிர விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்த பிறகு தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் ரெங்கசாமி நேற்று அறிவித்திருந்தார். அதன்படி வந்து விசாரணை குழு வந்து இன்று தங்களுடைய விசாரணையை புதுநகர் பகுதியில் தொடங்கியிருக்காங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.